வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா ஐந்திணை 50. இந்த ஐந்திணை 50ன்றது வந்து மாறன் பொறையனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறார். அந்த மாறன் பொறையனார் வந்து ஐந்திணைன்னா நமக்கு தெரியும், மருதம், முல்லை, குறிஞ்சி, நெய்தல், பாலை. இந்த ஐந்திணைக்கும் ஒரு ஒரு திணைக்கும் 10 10 பாடல்கள் வீதம் ஐந்திணைக்கும் 50 பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இது வந்து பதினென்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றாக வருகிறது. இது வந்து பொது ஆண்டுக்கு பின் 3ஆம் நூற்றாண்டு அல்லது 6ன்னு ஒரு சில குறிப்பு இருக்குது. எது சரியான குறிப்பு நமக்கு தெரியாது. இருவேறு விதமான குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. இதில் வந்து பாலை நிலத்துக்குரிய ஒரு பாடல். பாலை நிலத்தை நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். தொழில் நிமித்தம் நிறைய வெளியூர் போய் சம்பாதிக்கிறவங்க அதிகம். அதுவும் இந்த நீர்வழி தொழில்கள் தான். அப்படி அவங்க போகும்போது அந்த தலைவிக்கு ஒரு நிலையாத்தன்மை தானே. அந்த நீர்வழி செல்லும்போது அதனுடைய ஆபத்தே தனி இல்லையா? அப்போ அந்த நிலையாத்தன்மை இருக்கும்போது அந்த தோழி கவலைப்படுவது ரொம்ப நியாயம் தானே. அதனால் அப்படி கவலைப்படும் போது அதுக்கு தோழி பெண் வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்தி அவங்க ஒரு சில செய்திகளை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பாடல், மிக அழகான ஒரு பாடல். அது நிறைய பேருக்கு தெரியும். நிறைய வந்து அதாவது ஓவியத்தில் எடுத்து ஆட்டத்துக்கு சொல்கிறதுக்கெல்லாம் நிறைய ஒரு ஒரு நாடக காட்சி தன்மை அதில் இருக்கும். அதனால் இது நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை கொஞ்சம் விரிவாக விளக்கமாக சொல்லலாம்ன்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது 2 கலைமான்கள், பாலை நில பகுதி வறட்சி, கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. அந்த கொஞ்சமான தண்ணி இருக்கும்போது 2 மானுக்கும் பத்தாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்க முடியும். ஆண்மான் எண்ணுகிறது, நம்ம குடிக்கலன்னா இந்த பெண்மான் குடிக்காதே, இனிது உண்ணாதே, ரொம்ப விருப்பப்பட்டுலாம் குடிக்காதே, அதனால் நம்ம என்ன செய்வோம், அதே மாதிரி பெண்மான் நினச்சி அவர் குடிக்கட்டும், அவரும் தான் நம்ம கூட வெயிலில் வந்தார், அவருக்கு அந்த ஆண்மான் குடிக்கணும்னு அது நினைக்கும். அப்போது இந்த ஆண்மான் என்ன நினைக்குதுன்னா, நம்ம குடிக்கலன்னு தெரிஞ்சால் அவ பிடிச்சி குடிக்காது, அதனால் நம்ம என்ன பண்ணலாம், குடிக்கிற மாதிரி நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்மான் வந்து பெண்மானுக்காக காதலோடு கசிந்து உருகுகிற ஒரு நிகழ்வு. அதை வந்து மிக அழகாக காட்சிப்படுத்தி எழுதியிருக்கிறாரு. சுனை வாய் சிறுநீரை எய்தாதென்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. காதலரோட உள்ளம் எந்த மாதிரி நெறியில் படர்ந்திருக்கு தெரியுமாமா? அவர் போகிற வழியெல்லாம் இந்த காட்சி நடக்கும். என்ன காட்சி நடக்கும்? சுனைவாய் சிறுநீரை, சுனை மாதிரி அங்கங்கே மலையில் சுரக்கிற நீரை கூட சுனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று, பத்தாது, எய்தாது என்றால் இங்கே இந்த இடத்துல பத்தாது, போதாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி, பத்தாது, அதனால் பிணைமான் குடிக்காது. அப்போது பிணைமான் இனிது உண்ண வேண்டும், பிடித்து மனசார பிடிச்சு கொஞ்சமாவது குடிக்கணும்னா உண்ண வேண்டி அப்படி செய்யணும்னா கலைமா, கலைமா என்றால் பெரிய கலை கலை கலையாக அந்த கொம்பு இருக்கும் இல்லையா ஆண்மானுக்கு, அது கலைமான். பெண்மான் வந்து பிணைமான், அதுக்கு பேர். இப்போ கலைமா தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம், பொய்யா போலியா கள்ளத்தனமாக குடிக்கிற மாதிரி உறிஞ்சி குடிக்கிற, அது கூட சும்மா இல்லை, சரு சருன்னு காப்பி ஒருத்தர் சில உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பாங்க, அந்த மாதிரி உறிஞ்சி குடிக்கிற மாதிரி என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த. அதே மாதிரி தான் அந்த காதலர் உள்ளத்தில் படர்ந்திருக்கிற நல்ல நெறியும் அதற்கு இணையானது தான். அதனால் நீ கவலைப்படாதே, அவர் உன்னை விட்டு வருவாரோ வரமாட்டாரோன்னெலாம் நீ சந்தேகப்பட வேணாம். அவர் போகிற வழி அப்படி, அதில் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நடக்கும். அது பார்த்தவொடனே உன் நினைவு தன்னால் வரும். அவர் போன வேலை முடிந்தவுடன் நிச்சயம் வருவார், கவலைப்படாதே என்று அந்த தலைவியை தோழி தேற்றும் பாடல் தான் இந்த பாடல். மிக அழகான பாடல். சுனை வாய் சிறுநீரை எய்தாதென்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமா தன் கள்ளத்தின் ஊச்சும் சுரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இதுதான் மிக அழகான பாடல் இல்லையா? ரொம்ப அருமையான ஒரு பாடலை இன்னைக்கு பார்த்தோம். ரசிங்க. நன்றி, வணக்கம்.